வாய்மணி யாகக் கூறும் வாய்மையே மழைநீ ராகித் தாய்மணி யாக மார்பில் தயங்கியுள் குளிர வாழ்ந்தேன். தூய்மணி யாகத் தூவும் துளியிலது இளங்கூழ் வாடிக் காய்மணி யாகுமுன்னர்க் காய்ந்தெனக் காய்ந்தேன் அந்தோ!
வாய்மணியாகக் கூறும் வாய்மையே மழைநீராகி. வாய்மணியாகக் கூறும் என்றால் வாயினால் கூறக்கூடிய மணி போன்ற சொற்களை. வாய்மையே, வாய்மையே என்றால் உண்மையே. வாயிலிருந்து வரக்கூடிய விலை மதிப்புடைய மணி போன்ற உண்மையாகிய சொற்களை நான் மழை நீராக உட்கொண்டு வாழ்ந்தேன். தாய்மணியாக மார்பில் உள் குளிர வாழ்ந்தேன். தயங்கி என்றால் அசைந்து. நான் எப்படி மார்பில் அசைந்தேன்? என் தாயுடைய மார்பில் நானே மணியாக, மணி மாலையாக அசைந்து உள் குளிர வாழ்ந்தேன். அதாவது உள்ளம் குளிர வாழ்ந்தேன் நான். தூய்மணியாக தூவும் துளியிலது இளங்கூழ் வாடி. தூய்மணி என்றால் தூய்மையான மழைத்துளி. தூய மணி போன்ற மழைத்துளி இல்லாமல் இளங்கூழ் வாடி, இளங்கூழ் என்றால் இளம் பயிர், வாடி காய்மணி யாகுமுன்னர் காய்ந்தெனக் காய்ந்தேன். காய்மணி என்றால் நெல்மணி. இளம் பயிரில் நெல் மணியாகும் முன்பே நான் வாடி காய்ந்து விட்டேனே என்று கூறுகிறார். அந்தோ, அந்தோ என்றால் ஐயோ. என் தாய் தன் வாயாலே மணி போல கூறும் உண்மையான சொற்களையே மழை நீராக உட்கொண்டு அத்தாயின் மார்பில் ஒரு மணி மாலையென அசைந்து அழகுற வாழ்ந்தேன். ஐயோ! இளம் பயிர் வளர்ந்து முதிர்ந்து நெல்மணிகளைக் காணும் முன்னே தூய மணி போன்ற தூவும் மழைத்துளி இல்லாமல் வாடி காய்ந்துவிட்டதைப் போல நானும் இப்போது என் தாயை இழந்து வாடுகிறேனே. இவ்வாறு தன் தாயை இழந்து தவிக்கும் கருணையன் வாய்விட்டு அழுது புலம்புவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. நன்றி.